திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் கிராம அருகே உள்ள ஒட்டக்குடி கிராமத்தில் ஒரு சம்பவம். அது தொடர்பாக வளரும் தமிழகம் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய இமான்சேகர் அவர்களை தொடர்பு கொண்டிருக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா ஐயா?
நலமா இருக்கேன்.
பாத்தீங்கன்னா நம்ம திருவாரூர் மாவட்டத்துல நீடாமங்கலம் அருகே உள்ள ஒட்டக்குடி அப்படின்ற ஒரு கிராமத்துல இந்த சரவணன் பிரியா தம்பதியோட புதல்வர்களுக்கு காதணி விழா. அந்த காதணி விழாவில வளரும் தமிழகம் கட்சிக்கு அழைப்பு.
ஆமாங்க. ஆமா.
வளரும் தமிழகம் கட்சி உள்ளே வந்தால் நாங்கள் அந்த இடத்திற்கு வரமாட்டோம் என்று அந்த கிராமத்து தேவேந்திரகுல வேளாளர்கள் எதிர்ப்பு.
ஆமா.
இதெல்லாம் பார்க்கும்போது அங்க இன்னும் நமக்குள்ளே ஒரு தீண்டாமை நிலவுகிறதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. அது என்ன காரணம்? அந்த வளரும் தமிழகம் கட்சிக்கு எதிர்ப்பா அல்லது ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் அமைப்புகளுக்கும் எதிர்ப்பா ஐயா?
அந்த ஒட்டக்குடியில திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் ஒன்றியத்துல ஒட்டக்குடிங்கிற கிராமத்துல 30 வீடு தான் இருக்கு.
யாரு? தேவேந்திரகுல வேளாளர்கள்.
ஆமா, அவங்க எல்லாமே தேவேந்திர குல வேளாளர்கள் தான். அவங்க வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்காங்க, சிபிஐங்கிற கட்சியில
ஓ,
இருக்கும்போது இவங்க அந்த கட்சியை விட்டு வெளியில வந்து வளரும் தமிழ் கட்சியில இருக்காங்க. அந்த
சரவணன் தம்பதியர்.
சூர்யாங்கிறவங்க வளரும் தமிழ் கட்சியினுடைய மகளிர் அணி ஒன்றிய செயலாளர்.
சிறப்பு சிறப்பு.
அவங்களுடைய கணவர் தான் சரவணன். அவங்க குழந்தைகளுக்கு காதணி விழா 9/3/2025 தேதி ஞாயிற்றுக்கிழமை அவங்க கிராமத்திலே வைக்கிறாங்க,
இந்த ஒட்டக்குடி கிராமத்துல.
ஒட்டக்குடியிலே வைக்கிறாங்க. அப்ப கட்சி அவங்க இருக்கிற கட்சியில அதனுடைய பொதுச் செயலாளர் தலைவர் பாலை பட்டாபிராமன் அவர்களை வந்து அழைக்கிறாங்க. கட்சி பொறுப்பாளர்கள்லாம் பேர் போட்டு அழைக்கிறாங்க. அப்ப கிராமத்துல உள்ளவங்க பேரையும் போடணுங்கிறதுக்கு அந்த கிராமத்துல இருக்க முக்கியஸ்தர்களை தொடர்பு கொண்டு கேட்கும்போது அந்த கிராம முக்கியஸ்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எல்லாமே வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கோம் நம்ம கிராமமே, நீங்க மட்டும் தனியா போய் வளரும் தமிழக கட்சியில இருக்கீங்க, அதனால நாங்க யாரும் கிராமத்துல இருந்து வரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த சூர்யாவும் அந்த அவருடைய கணவர் சரவணனும் எவ்வளவோ கேக்குறாங்க. இல்லைங்க, நாங்க வந்து எங்களுக்கு விரும்பின கட்சியில நாங்க இருக்கோம், நீங்க கிராமங்கிறது கிராமத்துல வாங்க, நாங்க கிராமத்தை மதிக்கிறோம்னு அவங்க கேக்குறாங்க.
ஓ, கிராமத்துக்கு மரியாதை கொடுக்குறாங்க.
ஆமா, குடுக்குறாங்க. நாங்க அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை விட்டு நீ போனதுனால உங்களை நாங்க வந்து ஒதுக்கி வைக்கிறோம் கிராமமே, நாங்க வர முடியாது.
பாருங்க. அப்ப இது வந்து சமூகத்துக்குள்ளேயே ஒரு பெரிய தீண்டாமையா இருக்கு இல்லையா?
இது சமூகத்துக்குள்ள ஒரு தீண்டாமைங்கிறத விட சமூகத்துல நிறைய தீண்டாமை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா கட்சிகளுக்கிடையே ஒரு தீண்டாமை இது. கம்யூனிஸ்ட் கட்சி அல்லாதவர்கள் அந்த ஊர்லயே குடியிருக்க முடியாதுங்கிற நோக்கத்துலதான் அவங்க பேசுறாங்க.
ஆஹா,
இது வந்து இது ஒரு பெரிய நவீன தீண்டாமை. கட்சி இல்லாதவன் அதுல குடியிருக்கணும்னா அது ஒரு தீண்டாமை தானே.
நிச்சயமா நிச்சயமா.
இப்ப கட்சிகளுக்கு இடையே வந்து ஒரு தீண்டாமையை அந்த பொது உடைமையாளர்கள் கீழத்தஞ்சை மாவட்டத்துல இன்னமும் தொடர்ந்து கடைபிடிக்கிறாங்க. இன்னும் ஜனநாயகத்தை நாங்க தூக்கி சுமக்கிறோம், ஜனநாயக விடுதலைக்காக போராடுறோங்கிற அந்த பொது உடைமை இயக்கம் இருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும் அல்லது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், இது ரெண்டுமே தீண்டாமையை கடைபிடிக்கிறது. மற்ற கட்சிக்காரங்க யாருமே இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அந்த ஊரை விட்டு தள்ளி வைக்கிறாங்க.
ஆஹா,
அந்த ஊர்ல இருக்கிற கடையில பொருள் வாங்க கூடாதுங்கிறாங்க.
ஒரு சமூகத்துக்குள்ளேயே இப்படி ஒரு நிலைமை உருவாக்கி இருக்காங்க.
ஆமா, பொது இடத்துல தண்ணி தூக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இது கடந்த 60 ஆண்டு காலமா கீழத்தஞ்சையில இருக்கு.
ஆஹா,
இது நாம ஜனநாயக சக்திகள் இதை வந்து கண்டிக்கணும். அதை விட இல்ல, இன்னொரு பெரிய செய்தி என்னன்னா, உலகத்துக்கு தெரியப்படுத்த வேண்டிய செய்தி,
சொல்லு, நிச்சயமா சொல்லுங்க.
அந்த பகுதியில வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்ற சிபிஐல பள்ளர்கள் என்று சொல்லப்படுகின்ற தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டும்தான் இருப்பாங்க அதுல.
ஓ, இன்னும் வந்து மாற்று ஏற்பாடு எதுவும் இல்ல, அதே தொடர்ச்சி தான் இன்னும்.
ஆமா, இவங்க வந்து சிபிஐல இருக்கவங்க நீடாமங்கலம், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை இந்த பகுதியில இருக்கிறவங்க எல்லாமே தேவேந்திர குல வேளாளர்கள் எல்லாமே சிபிஐல தான் இருப்பாங்க.
இப்ப என்னை பாத்தீங்கன்னா இப்ப தேவேந்திரகுல வேளாளர் அந்த இடத்துக்குள்ள ஏகப்பட்ட அமைப்புகள், அதாவது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், அவர்களுக்கு வந்து இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், பட்டியல் வெளியேற்றம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகள் தோன்றிய பின்பும் கூட அது தொடர்கிறதா ஐயா?
ஆனா திருநாச்சிபதி கண்டிப்பா தொடருது. பட்டியல் வெளியேற்றத்துக்காக சிபிஎம்மோ சிபிஐயோ இதுவரைக்கும் எந்த சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ பொதுவெளியிலோ அல்லது மக்கள் மன்றத்திலே இதுவரைக்கும் பேசுனதே கிடையாது.
ஆஹா.
அதே சமயத்துல சிபிஎம்னு சொல்ற அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கவங்க எல்லாமே பறையர்கள்.
ஓ, சோ அங்க ரெண்டா பிரியுது.
இது ஒரு விசித்திரமான ஒரு செய்தியை இந்த உலகம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி நான் சொல்றேன். ஏன்னா நானும் வந்து எங்க அப்பா கம்யூனிஸ்ட்ல இருந்தவர், நானும் 20 ஆண்டு காலம் கம்யூனிஸ்ட்ல இருந்தேன். நாங்கெல்லாம் மேலத்தஞ்சியில நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கீழத்தஞ்சையினுடைய நிலைமை பள்ளம் ஒரு கட்சியும் பறையன் ஒரு கட்சியுமா இருக்காங்க. இது
உங்களுக்கு எந்த காலகட்டத்துல இந்த கம்யூனிஸ்டை விட்டு வெளியே வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு ஐயா?
அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில அவங்க இருந்தாலும் கூட அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிற திருவாரூர் மாவட்டத்துல இருக்கிற இந்த பட்டியல் சமூக மக்கள் கடந்த 60 ஆண்டு காலமா சாலை ஓரத்துல குடியிருக்காங்க,
ஓ
வாக்கியாக்கரையில குடியிருக்காங்க, ஆத்தங்கரையில குடியிருக்காங்க. எல்லாமே குடிசை வீடுகள்.
ஓ இன்னும் சொல்ல போனா அந்த எம்எல்ஏ, இப்ப இருக்கிற கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ கூட அந்த நிலைமையில தான் இருக்காரு இல்லையா? இல்லையா?
ஆமா, அவரு இருக்காருன்னா அவரு எந்த நோக்கத்துல இருக்காருன்னு எங்களுக்கு தெரியல. அந்த மக்களை அவங்க பாதுகாக்கணும்ல.
நிச்சயமா நிச்சயமா.
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் மூணும் அத்தியாவசியம். இருக்கிறதுக்கு இடம் நீ கடந்த 60 ஆண்டு காலமா கம்யூனிஸ்ட் ஒரு கிராமத்துக்கு 10 10 ஏக்கரை வாங்கி அது வந்து அரசாங்கமே பணம் கொடுக்குறாங்க. ஆதி திராவிட நலத்துறையில வீட்டு மனை வாங்குவதற்கு பணம் கொடுக்குறாங்க. அதை வாங்கி நீங்க மனையா பிரிச்சு கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கு ஒரு இருப்பிடத்தை அமைத்து கொடுக்க இந்த ரெண்டு கட்சிகளை என்ன செஞ்சிருக்குது வரைக்கும்? அப்படி செஞ்சிருந்தா ஏன் அவங்க வாக்கியாக்கரையிலையும் வரப்பு கரையிலையும் குடியிருக்காங்க இன்ன வரைக்கும்? அரசாங்கம் வந்து தொகுப்பீடு கட்டுவதற்கு பல திட்டங்கள் இருக்கு. மத்திய அரசாங்கமும் திட்டம் வச்சிருக்கு, மாநில அரசாங்கமும் திட்டம் வச்சிருக்கு. ஏன் அந்த சலுகையெல்லாம் இவங்க வாங்கி கொடுக்கலன்னா வீட்டுக்கு பட்டா இருக்கணும். பட்டா இருந்தா தானே தொகுப்பு வீடு கொடுப்பாங்க.
இது இந்த மாதிரியான விஷயங்கள்ல கம்யூனிஸ்ட் மிக சிறப்பாக செயல்படுவதாக கட்சி தலைமைகள்லாம் பேசுறாங்க. ஆனா நீங்க சொல்றத பார்க்கும்போது வித்தியாசமா இருக்கு.
திருவாரூர் மாவட்டத்துக்கு உள்ள வந்து பார்த்தாதான் தெரியும் இங்க நடக்கிற விஷயம்லாம். தமிழ்நாட்டுல இருக்கிற பொது உடைமையாளர்களா இருக்கட்டும், அல்லது வந்து உலகம் பூரா பரவி இருக்கிற பொது உடைமையாளர்களுடைய கவனத்துக்கு இது போகணுங்கிறது தான் நான் சொல்றேன். முதல்ல வந்து அதுக்காக வேண்டிதான் சொல்றேன். இந்த பிரச்சனை வந்து எப்பயில இருந்திருக்குன்னா, சிவராஜேந்திரன் ஒருத்தர் வழக்கறிஞர் திருத்துறைப்பூண்டியில இருந்தார் 30 ஆண்டுகளுக்கு முன்பாக.
ஆஹா.
அவரு தலித் பண்பாட்டு பேரவைன்னு வச்சிருந்தாரு. அப்பவே இந்த விழிப்புணர்வு அந்த மக்கள் மத்தியில உருவாக்கிட்டாரு. அப்ப கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இவரை போய் அடிக்கிறது, இவரு போய் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை அடிக்கிறது. அப்படித்தான் இன்றைக்கு வந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தை வந்து உடைச்சு வெளியில வந்து இன்னைக்கு வந்து பல்வேறு இயக்கங்கள் உள்ள போயிருக்கு.
திமுக அதிமுக போன்ற பிற கட்சிகளை தவிர்த்து இவர்கள் அங்க ஒரு குட்டி ராஜ்யமே நடத்துறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
தாராளமா தாராளமா. மற்றும் ஒரு திராவிட முன்னேற்ற கழகம், மற்றும் ஒரு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மற்றும் ஒரு பிஜேபி காங்கிரஸ் போலதான் இவங்க ஒரு குட்டி ஜமீன்தார் போல நடத்துகிறாங்க அங்க.
ஆஹா.
அந்த மக்கள் வந்து இன்னும் வந்து அந்த அந்த மக்களை எப்படின்னா அந்த சிகப்பை காட்டி, சிகப்பு துண்டை காட்டி
அந்த கலரை அந்த நிறத்தை காட்டி
ஒரு மெஸ்மரிசம் போல அந்த மக்களை வந்து வச்சிருக்காங்க. தவிர அவங்க வந்து கிணற்று தவளை போலதான் இருக்காங்க அந்த வாக்காளர்கள்.
ஆஹா.
தலைவர்கள் மட்டும்தான் பதவியை பெற்றுக்கிட்டு நாடாளுமன்ற உறுப்பினரா சட்டமன்ற உறுப்பினரா முன்னேறி இருக்காங்களே தவிர அந்த வாக்களித்த சிகப்பு போராளிகள் வந்து இன்னும் வந்து அடிமட்டத்திலே தான் இருக்காங்க.
இன்னொரு விஷயம், அந்த அந்த பகுதியில வந்து கல்வி அறிவு தேவேந்திர குல வேளாளர்களா இருக்கட்டும் இல்ல பிற சமூகமா இருக்கட்டும், கல்வி அறிவு எந்த அளவுல இருக்கு ஐயா?
கல்வி அறிவு இருக்கு. அந்த இளைஞர்கள் தான் வந்து இப்ப நம்ம வந்து அவங்க விழிப்புணர்வு அடைஞ்ச பிறகுதான் தன் சமூகத்திற்கான இயக்கங்கள் வந்து பறையர்கள் வந்து விடுதலை சிறுத்தை நோக்கி போறதும், தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் வந்து வளர்ந்த கட்சியை நோக்கி போறதும் வந்து இப்ப சமீப காலமா தான் உருவாயிருக்கு.
அந்த அந்த சூழ்நிலை அவங்களுக்கு பிடிக்கல அங்க, அதானே உண்மை.
அந்த பழைய சிகப்பு துண்டு சீமான்கள் இருக்காங்கல்ல, அந்த சீமான்களுக்கு இது பிடிக்கல.
ஓ,
ஆமா, ஏன்னா தன்னுடைய இவங்களை வச்சுதானே கட்டமைப்பு பண்ணி அவங்க சீட்டை வாங்குறாங்கன்னு.
ஆமா ஆமா.
அது போல எந்த மக்களுக்காக வேண்டி கட்சி உருவாக்குனாங்களோ அந்த கட்சி தொண்டர்கள் வந்து இன்னும் வந்து மேல வரல, தீண்டாமை கொடுமையிலிருந்து இன்னும் மேல வரல, குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு கூட உங்களால வாங்கி தர முடியல. இப்படி இருக்க நோக்கம்தான் அந்த திருவாரூர், நாகப்பட்டினம், கீழத்தஞ்சை பகுதியில இன்னும் இருந்துகிட்டு இருக்கு.
இப்ப இறுதியாக அந்த சரவணன் பிரியா அவரோட அந்த காதணி விழாவிற்கு வளரும் தமிழகம் கட்சி சார்பில் அங்க சென்றீர்களா? விழாவில் கலந்து கொண்டார்களா ஐயா? இல்லையா?
அவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த காதணி விழாவை கிராமத்திலே வச்சாங்க.
இதுக்கு ஒரு முடிவு தெரியணும் அப்படின்ட்டு.
200 பேர் வந்து வளர்ந்த கட்சி சார்பில் போய் கலந்துக்கிட்டாங்க. பெரும்பாலானவர்கள் வீட்டை பூட்டிட்டு போயிட்டாங்க.
அந்த ஊரு மற்ற கிராம பொதுமக்கள்
எதிர்ப்பு தெரிவிச்சாங்க பாருங்க, அவங்க வீட்டே பூட்டிட்டு போயிட்டாங்க.
ஆஹா.
எவ்வளவு பெரிய சமூக கொடுமைன்னு பாருங்க. இது வந்து ஒரு சொந்த ஜாதி, ஒரே ஊரு, இதை வந்து இந்த சூழ்ச்சியை செய்வது இடதுசாரி சிந்தனையாளர்கள்.
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இப்ப சரவணன் சகோதரருக்கோ அல்லது பிரியா சகோதரிக்கோ அங்க உறவுகள் இருந்திருப்பாங்க இல்லையா, நெருங்கிய உறவுகள், அத்தை, சொந்த உறவுகள், அவங்க கலந்துகிட்டாங்களா எப்படி?
சூர்யா அவங்க வந்து ஒரு சில பேர் கலந்துக்கிட்டாங்க. சில பேர் இவங்க 1000 2000 செஞ்சிருக்காங்களா உள்ளூருக்குள்ளார, அவங்க ஒருத்தர் 2 பேர் கலந்துக்கிட்டாங்க.
ஆஹா.
பெரும்பாலானவர்கள் கலந்துக்கல, அந்த ஊர் கட்டுப்பாடுங்கிறதுனால கலந்துக்கிறாம போயிட்டாங்க.
ஊருக்கு கட்டுப்பாடு என்பது எந்த மாதிரி அவங்களுக்கு ஊரு கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க அங்க உள்ளூர்ல?
கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில இல்லாதவங்களுக்கு அவங்க வந்து அவங்கள ஒதுக்கி வைக்கிறாங்க ஊரை விட்டே.
பாரு, இது சட்டத்துல வேற மாதிரியான நடவடிக்கை இருக்கு, உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு ஐயா. இதுக்கு எந்த
நீடாமங்கலம் காவல்துறையில புகார் சூர்யா கொடுத்துருக்காங்க. எங்க ஒன்றிய செயலாளர், மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் புகார் கொடுத்துருக்காங்க. அவங்க தான் அந்த காதணி விழா நடத்தினவங்க. இதுக்கு வந்து மாவட்ட காவல்துறையும் மாநில காவல்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து ஒரு தனி ஜனநாயக குரல் வலையை நெரிக்கக்கூடிய இது ஒரு நவீன தீண்டாமை. இந்த நவீன தீண்டாமைக்கு எதிராக யாரெல்லாம் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கணும்னு சொன்னாங்களோ அதுக்கான அந்த குரல் பதிவை வந்து காவல்துறையில காட்டி புகார் கொடுத்துருக்காங்க. உடனடியா கைது பண்ணணுங்கிறது வளரும் தமிழகம் கட்சியோட கோரிக்கை.
நிச்சயமா ஐயா. இப்ப அவங்களுக்கு எந்த மாதிரியான விதிமுறை விதிக்கப்பட்டிருக்கு உள்ளூர்ல? அதாவது இப்ப ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறோம்னா என்னென்னலாம் அவங்க செய்யக்கூடாதுன்ற ஒரு நிபந்தனையை போட்டிருப்பாங்க அந்த ஊரு.
அதான் நீ கட்சியை விட்டு ராஜினாமா பண்ணிட்டு வந்து எங்க கட்சியில சேர்ந்துக்க, அப்பதான் நாங்க வந்து உங்களை வந்து ஊருக்குள்ள இருக்கிறதுக்கு இப்போ அவங்களுக்கு உயிருக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டு போச்சு இப்ப.
சரி.
ஏன்னா தனி ஒரு குடும்பமா போயிட்டாங்கல்ல.
நிச்சயமா நிச்சயமா
30 குடும்பத்துல 29 குடும்பம் ஒன்னாவும் ஒரு குடும்பம் தனியாவும் இருக்கு. இது வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல். அவங்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு இல்லை. இது உடனடியா காவல்துறை தலையிட்டு வழக்கு போட்டு கைது பண்ணி சிறையில் அடைக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா ஐயா. இந்த நிகழ்விற்கு, அதாவது இந்த இவரை உங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க இல்லையா, இது சம்பந்தமான நடவடிக்கைக்கு வளரும் தமிழகம் கட்சி அவர்களுக்கு எவ்வாறு துணை நிற்கும்?
நாங்க சுத்தியில எங்க கட்சி பெரிய அளவுக்கு அங்க இருக்கு திருவாரூர் மாவட்டத்துல கீழத்தஞ்சியில. அதனால கட்சி எந்தெந்தும் உறுதுணையா இருக்கும் அவங்க. அதனால அவங்களுக்கு எந்த இது வந்தாலும் நாங்க கட்சி மூலியமா வந்து ஜனநாயக பூர்வமான முறையில அதை நாங்க எதிர்கொள்வதற்கு எங்க வளரும் தமிழ் கட்சி தலைமை தயாராக இருக்கிறது.
ஒட்டக்குடி கிராமம் மட்டுமல்லாது மற்ற எந்தெந்த கிராமங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நீங்க எப்படி எடுக்க முடியும்?
இனிமேதான் அது சம்பந்தமான இது போல திருத்துறைப்பூண்டி பக்கத்துல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால ஒரு வழக்கறிஞரே ஒதுக்கி வச்சுட்டாங்க. அத ஒரு அந்த கிராமம் பேர் எனக்கு சரியா இப்ப இல்ல. அந்த வழக்கறிஞருக்கு 10 வருஷத்துக்கு முன்னாலே நாங்க வந்து புகார் கொடுத்து அந்த பையனை மறுபடியும் அந்த கிராமத்துல சேர்த்து வச்சோம். அவங்க அந்த பையனுடைய கல்யாணத்துக்கே அந்த கிராமத்துல இருக்கவங்க யாரும் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, கட்சியை விட்டு வெளியில வந்ததுனால.
ஆஹா.
அந்த மாதிரி கீழத்தஞ்சை மாவட்டத்துல இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் வச்ச தாண்டி வேற கட்சியில இருக்கவங்களுக்கு இப்படியான ஒரு நெருக்கடியை இன்னும் பல்வேறு கிராமங்கள்ல கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இது கீழத்தஞ்சையில மட்டும்தான் இருக்கு.
ஆஹா.
குறிப்பா திருவாரூர் மாவட்டத்துல மட்டும்தான் இருக்கு. வேற மேலத்தஞ்சையிலயோ நாகப்பட்டினத்துல பெரும்பாலான அளவுக்கு இல்ல.
ஆ.
ஆமா,
விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. அது நாகாயமா
இளைஞர்கள் பூரா வந்து அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போறது இல்ல. அந்த முதியவர்கள் இருக்காங்கல்ல,
மூத்தவர்கள்.
ஆமா, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அது ஒரு நம்ம இடத்த வந்து வேற யாரும் புடிச்சிடக்கூடாதுங்கிற அந்த உள்நோக்கத்தோட அவங்க எல்லாம் வேலை செய்யறாங்க.
ஏன்னா எல்லாரும் பொதுவான ஒரு கருத்து என்னன்னா கம்யூனிஸ்ட் வந்து தலித் மக்களுக்கு துணையாக நிற்கிறது அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் இருக்கு. அது ஆனா நீங்க சொல்றதை பார்க்கும்போது அந்த தஞ்சை, திருவாரூர் போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு அடக்குமுறையை தான் இன்னும் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
குந்தறதுக்கு குடிசையே ஏற்பாட்டு செய்து தர முடியாத இந்த இயக்கங்கள் அவங்க வாழ்க்கையில எப்படி பொருளாதார சமூக மேம்பாட்டை எப்படி உருவாக்கி தர முடியும்? அதான் எங்களுடைய கேள்வி.
வளரும் தமிழகம் கட்சிக்கு மற்ற தேவேந்திர குல சமூக அமைப்புகள் உறுதுணையா இருக்கா? சப்போர்ட்டா இருக்கா?
இருக்கு இருக்கு. பல பேரு எங்க மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் இருக்காங்களே சூர்யா, அவங்க தான் காதணி விழா நடத்துறாங்க. அவங்கள்ட்ட பல தென் மாவட்டத்துல நிறைய பேர் தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. இது வந்து வளரும் தமிழகத்தில் நீங்க இருந்தாலும் இது சமூக பிரச்சனைமா, நாங்க நீங்க தேவைப்பட்டா எங்களை கூப்பிடுங்க, நாங்கெல்லாம் வர்றோம்னு அவங்கள்ட்ட பேசுனதா இன்னைக்கு இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அவங்கள்ட்ட நான் தொடர்பு கொள்ளும் போது பேசுனாங்க. ஆமா, சில பேர் பேசியிருக்காங்க, இன்னும் யாரும் பேசுறாங்களா என்னன்னு.
தற்போது சரவணன் பிரியா தம்பதிகளோட நிலைப்பாடு என்ன?
அவங்க ரொம்ப ஆணித்தரமா கொள்கை பிடிப்போட இருக்காங்க. வளரும் தமிழகத்தில தொடர்ந்து பயணிக்கணும், எது வந்தாலும் பாத்துக்கலாம்னு அவங்க சட்ட பாதுகாப்பை நோக்கி இப்ப போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வளரும் தமிழக கட்சி பாதுகாப்பு, இன்னொரு பக்கம் வந்து காவல்துறை சட்ட பாதுகாப்பை தேடி போயிட்டு இருக்காங்க.
இது குறித்து வளரும் தமிழகம் கட்சியுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய பாளை பட்டாபியார் அவர்கள் எந்த மாதிரியான கருத்தை அவர் பதிவு செய்ய விரும்புகிறார்?
அது வந்து அந்த மக்களுக்கான போராட்டம், அந்த நம்ம கட்சிக்கு வந்தவங்களை பாதுகாக்கணும், அந்த நோக்கத்துல சட்டப்படியான பாதுகாப்பை நம்ம வந்து கொடுக்கணும். மாவட்ட ஆட்சியரை, காவல்துறை கண்காணிப்பாளரெல்லாம் அணுகி அதுக்கான ஆவணம் செய்யுங்கிற உறுதியோட வந்து அதிகாரிகள் எல்லாம் தொடர்ந்து தொடர்பு கொண்டு பேசிட்டு இருக்காரு.
நிச்சயம் ஐயா, தொடர்பு கொண்டமைக்கு மிக்க நன்றி ஐயா. தொடர்ந்து அதற்கான நீதி கிடைக்கும் வரை வளரும் தமிழகம் கட்சி துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி ஐயா, நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.